பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் AVM சரவணன் வயது மூப்பு காரணமாக இன்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எண்பத்து ஆறு. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடக்க முடியாமல் அவதிப்பட்டு வந்தார். ஒரு மாதத்திற்கு முன்பு அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்பு வீடு திரும்பியிருந்த நிலையில் இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் AVM சரவணன் காலமானார். நேற்று அவரது எண்பத்து ஆறாவது பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது மறைவுக்கு அரசியல் பிரபலங்கள், திரைத்துறையினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். வடபழனியில் உள்ள ஏவிஎம் ஸ்டுடியோவில் அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மாலை நான்கு மணிக்கு ஏவிஎம் மின் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட இருக்கிறது. இந்திய திரைத்துறையின் மிக பழமையான திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்று AVM புரொடக்ஷன்ஸ். tamil உட்பட பல்வேறு இந்திய மொழிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை ஏவிஎம் தயாரித்திருக்கிறது. நடிகர்கள் சிவாஜி கணேசன், கமல்ஹாசன் ஆகியோரை வெள்ளித்திரையில் அறிமுகம் செய்த நிறுவனம் ஏவிஎம். ஏவிஎம்மின் நிறுவனர் ஏ வி மெய்யப்பனின் மகன்களில் ஒருவர்தான் AVM சரவணன். தங்களது திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தில் நிர்வாக ரீதியாக பல்வேறு பொறுப்புகளை AVM சரவணன் கவனித்து வந்தவர். இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவராகவும் இருந்திருக்கிறார். தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்ற AVM சரவணன் வெள்ளை நிற ஆடையை அடையாளமாக கொண்டவர். அவரது உடலுக்கு அரசியல் பிரபலங்கள், திரைத்துறையினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.